ஒரு பயணம்தான் மனுஷங்களை அவங்களுடைய அன்றாடத்துல இருந்து, அதாவது சம்பாரிச்சு பிள்ளை பெத்து வீடு கட்டி லோன் வாங்கி செத்து போகிற ஒரு அழுத்து சலித்து போகிற அன்றாடத்துல இருந்து மனுஷனை வெளியே கொண்டு வர்றதும், அவனுக்கு அந்த இந்த முழு வாழ்க்கைய சமன் செய்யறதும், அந்த வாழ்க்கைக்கு உண்டான உயிருள்ள ஏதாவது ஒரு விஷயங்களை கொடுக்கறதும் பயணம் தான். அதுலயும் பெரும்பாலும் இன்னைக்கு நம்ம ஆட்களுக்கு பயணத்துக்கும் சுற்றுலாவுக்குமே வித்தியாசம் தெரியல. சுற்றுலா அப்படிங்கிறது எல்லாரும் போற இடத்துக்கே போய் எல்லாரும் பார்க்கக்கூடியதே பார்த்து எல்லாரும் செய்யக்கூடியதே செஞ்சு போட்டோ எடுத்து திரும்பி வர சுற்றுலா. பயணம் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில நமக்கு அந்த இடம் குறித்த ஒரு அறிதல் முதல்ல வேணும். அந்த அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கும் நமக்குமான ஒரு ஆள் உள்ளம் கொள்ளக்கூடிய தொடர்பு ரொம்ப அவசியமானது. இப்படி பயணம் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுக்க நினைவுக்குள்ள அது இன்னும் பெருகிக்கிட்டே இருக்கக்கூடியதுதான் பயணம். இன்னும் வெவ்வேறு அனுபவங்களை, வெவ்வேறு திறப்புகளை, தரிசனங்களை கொடுக்கக்கூடியதான் பயணம். அந்த வகையில குமரி முனையில நம்மளுடைய தமிழ் தந்தை, இன்னும் சொல்ல போனா மானுட நீதியினுடைய தந்தை, அவர் பொது உலகியலுடைய தந்தை. அப்போ அந்த மனுஷரை அவரை பார்க்க போற பயணம், அவருக்கு வான் உயரத்துல குமரி முனையில இருக்கக்கூடிய இந்த சிலையை பார்க்க போற பயணம் அப்படிங்கிறது ஒரு வகையில ஆஹ் ஒவ்வொரு தமிழருக்குமே ரொம்ப உணர்வு பூர்வமானது, ரொம்ப உயிருக்கு நெருக்கமானது. இன்னும் சொல்ல போனா எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு ஒரு மனிதர் அவரு, எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு பேர் அருளாளன் அவரு. அவரை சந்திக்க போற பயணம் அப்படிங்கிறது ஒரு வகையில என்னவாக எல்லாம் இருக்கு அப்படின்னா, நமக்கு பல்வேறு கேள்விகளை நமக்குள்ள எழுப்பிக்கிட்டே வருது. Valluvar எல்லா இடத்துலயும் பாக்குறோம், நம்ம ஊர்ல பாக்குறோம், புக்ல பாக்குறோம், பஸ்ல பாக்குறோம். இருந்தாலும் இவ்வளவு பிரம்மாண்டமாக குமரி முனையில ஒரு வள்ளுவரை பார்க்கணும், ஏன் இப்படி ஒரு சிலை வந்துச்சு அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி நம்மளை துரத்துது.
அதுபோக Valluvar அப்படிங்கிறது அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு பெரிய கொஞ்சம் சவாலா இருந்திருக்காரு. Valluvar வந்து வள்ளுவருக்கு மத சாயம் அல்லது இனச்சாயம், ஜாதி சாயம், ஊர் சாயம், இப்படி பல்வேறு விதங்கள்ல வள்ளுவரை அடைக்க பார்த்திருக்காங்க. அப்படி அடைக்க முயற்சி பண்ண இன்னைக்கு நேத்து இல்லைங்க, சோழர் காலம் தொட்டு வள்ளுவம் திருக்குறள் உருவான ரெண்டாயிரம் வருஷங்கள்ல இருந்தே இந்த முயற்சி நடந்துகிட்டே இருந்திருக்கு. எல்லாவற்றையும் கடந்து கடந்து உடைச்சு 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 வென்று நிற்கக்கூடிய வள்ளுவருடைய உருவம் இது. இறுதியில அவர் வந்து இந்த இந்த சிலை வந்து சிலையை பத்தி நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு. இன்னும் இன்னும் சொல்ல போனா திருக்குறள் வந்து நமக்கு ஆஹ் ரொம்ப ஒரு நீதி நூல்னு சொல்லி அது மேல இருக்கக்கூடிய அழகியலை வந்து நமக்கு ஒரு தெரியாம போயிடுச்சு, அது மேல ஒரு வறட்சி உருவாயிடுச்சு. வள்ளுவம் வள்ளுவம் திருக்குறள் அப்படிங்கிறது ஒரு கவிதைய, நீதிய கவிதை வடிவில சொன்ன ஒரு நூல். உண்மை இன்னும் தமிழ் தமிழினுடைய ஒரு பெரிய கிளாசிக் அது, பண்பாட்டினுடைய கிளாசிக் அது. அப்போ அப்படி ஒரு செவ்வியல் படைப்பு, இப்படி பல்வேறு உணர்வுகள் வந்து வள்ளுவரை பார்க்க போகும்போது நமக்குள்ள வருது. ஆஹ் வள்ளுவரை சந்திக்க போகும்போது அவருடைய இவ்வளவு பிரம்மாண்டமாக வானுயர்ந்து நிற்கக்கூடிய Valluvar எப்படி குமரி கடல் முனையில விவேகானந்தருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாறை, பக்கத்துல வள்ளுவருக்கு இருக்கக்கூடியது பெரிய சிலை, இந்த சிலை சொல்லக்கூடிய செய்தி நிறைய மெசேஜ் இருக்குது. அதுல ரொம்ப குறிப்பா அந்த சிலையினுடைய உச்சக்கட்ட சுவாரஸ்யம், உச்சக்கட்ட மான அந்த பண்பாடு ஒளிரக்கூடிய இடம் அப்படின்னா அவர் கையில இருக்கக்கூடிய சுவடிதான். ஆஹ் ஈராயிரம் வருஷங்களாக இந்த இந்த தமிழ் நிலம் வந்து வீழாம, அதாவது கீழேயே விடாம தாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு அறிவு ஆயுதம், அதனுடைய சாட்சி, அதனுடைய குறியீடு படிமம் தான் Valluvar கையில வச்சிருக்கக்கூடிய சுவடி. இதுலயும் அந்த சுவடி அப்படிங்கிறது ஆஹ் விரித்த நிலையில வச்சிருக்காரு, அது கட்டி வைக்கல, விரித்த நிலையில அந்த சுவடி இருக்கு. இப்படி இந்த வள்ளுவம் தொடர்பாக ஏகப்பட்ட சுவாரஸ்யங்களோட இந்த குமரி முனையில அவருடைய சிலைய சிலை கீழே அவரை தரிசிக்க போறோம். இப்படி அணுகும் போதுதான் இந்த பயணம் வந்து ஒரு வேற ஒரு சிறப்புக்கு ஆஹ் நமக்கு வந்து நாம இவரோட வள்ளுவரோட நாம நெருங்க முடியுது, வள்ளுவரோட ஆத்மார்த்தமாக ஒரு உறவு கொள்ள முடியுது. இதையெல்லாம் இந்த இந்த மாதிரியான இப்படிதான் இந்த அறிதல் வழியாகத்தான் பயணம் வந்து நமக்கு ஒரு பெரிய சுவாரஸ்யத்தை கொடுக்கும், பயணம் நமக்கு மேலும் சிறப்புகளை கொடுக்கும். அதுலயும் ஆஹ் இயல்பாக பொதுவாக ஆஹ் பயணம் வந்து நமக்கு நிலத்துல, காடுகள்ல இப்படியாக போகக்கூடிய பயணம் ஒரு ஒரு ஒவ்வொரு வகையான சுவாரஸ்யம் நிறைந்தது, ஒவ்வொரு வகையான அனுபவங்களை கொடுக்கும். ஆனா இந்த பயணம் இருக்குல்ல, இது கடல் வழியாக போறோம்.
இந்த கடலினுடைய அலை வந்து அப்படியே ஒரு ஒரு பச்சை, ஒரு இளம் பச்சை நிலத்துல இந்த கடலினுடைய அலை அடிச்சிட்டு இருக்கிறத பாக்குறோம். இந்த அலை அடிச்சுக்கிட்டு இருக்க அதே நேரத்துல ஒரு பக்கம் சூரிய அஸ்தமனம், கடல்ல சூரிய ஒளி அப்படியே ஒரு பிரவாகம் தான், அது அப்படியே மின்னுது. கடலுக்குள்ள கடல் மேல சூரியன் ஒரு கடல் அலைய நிகழ்த்துறார். கடல் அலை மேல சூரியன் ஒரு ஒளி அலைய நிகழ்த்துறது மாதிரி அங்க பாருங்க, அது சூரிய ஒளியினுடைய அப்படியே ஒரு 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 அலை அடிக்கு, சூரிய ஒளியும் இங்க ஒரு அலை அடிச்சுட்டு இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு பயணம், இப்படி இப்படியான ஒரு சூழலுக்கு மத்தியில வள்ளுவரை சந்திக்க போறது அப்படிங்கிறது, வள்ளுவரை தரிசிக்க போறது அப்படிங்கிறது நமக்கு வெறும் ஒரு சிலையை பார்க்க போற அனுபவம் அல்ல, வெறும் ஒரு பிரம்மாண்டமான சிலையை பார்க்க போற அனுபவம் அல்ல. அது அறத்தை, அன்பை, மானுட நீதியை, சமத்துவத்தை எல்லாவற்றையும் இந்த உலகத்துக்காக, அதாவது இந்த மானுட மனிதம், இந்த மனிதம் முழுமையாக அடைய வேண்டிய ஒரு பொன் கனவு ஒன்றை கண்ட, அதை கொடுத்த ஒரு பேர் அருளாளனுடைய சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற உணர்வை இது எல்லாமும் சேர்ந்து உருவாக்குது. நியூஸ் எயிட்டீன் செய்திக்காக ஒளிப்பதிவாளர் பிரபாகருடன் குமரி முனையிலிருந்து வெற்றி.